மதுரையில் வந்து இடம் வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும். சர்வேயர் காலனியில் வந்து செந்தில் முருகன் நகரில் வரும். பிளாட் நம்பர் வந்து 11. பிளாட் வந்து மேற்கு பார்த்த திசையில் இருக்குது. சைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 32க்கு 52 பிளாட்டோட சைஸு. ஒரு செண்டு வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 9 லட்சம் சொல்கிறாங்க ஒரு செண்டு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இடம் வந்து சர்வேயர் காலனியில் இருக்குது. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வரும்.